ஹலோ வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம் சொன்னால் iranaimadu குளத்தின் மத்திய பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் கடுமையான மழை ஆரம்பிச்சிட்டது. இன்னும் கொஞ்ச காலத்தில் இந்த குளத்தின் இப்போ நாங்கள் நிற்கிற இடம் எல்லாம் தண்ணி நிரம்பிடும். ஸோ அதுக்கு முன்னால் இந்த இடம் எப்படி இருக்குது, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அதிக அளவில் மீனவர்கள் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்புறம் வாங்க இப்படிக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பக்கம் இருந்து நீர் வந்து நிரம்பி கொண்டிருக்குது. ஸோ அப்படியே அந்த அப்படியே ஒரு இடத்த தான் பார்த்து கொண்டிருக்கோம். இது பாருங்க, அங்கால இப்போ இது குளத்துக்கு போய் கொண்டிருக்குது. இந்த நீர் குளத்துக்கு நீர் வந்து பாருங்க, குளம் எவ்வளோ நிறைய இருக்குது. iranaimadu குளத்தில் பண்ட்டுக்கு நேராக முன்னுக்கு நிற்கிறோம். அங்கால அந்த வெள்ளை நிற பகுதியை பாருங்க, பைக் கொண்டு போகுது. அங்கால இருந்து தான் நாங்கள் இதுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது என்ன பெரிய சீமந்துக்கல்ல குண்டு மாக்கி இருக்குது பாருங்க. எப்படியாப்பட்ட இடத்துல இருந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்காங்கண்டு. அப்படி இங்கால பார்த்தோம்னா இங்காலையும் ஒரு அண்ணன் மீன் பிடிச்சு கொண்டிருக்கார். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மீன் துடிச்சு கொண்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் பாஞ்சு வந்துட்டார் போல், பாஞ்சு வந்துட்டார் போல். ஓகே, அதில் தண்ணீரை விட்டு பார்ப்போம் போகுதாண்டு. ஓகே, போயிரும் போயிரும். போட்ட மீன் தத்தரிச்சு கொண்டு இருக்கு. தண்ணியில் பார்த்தோம்னா அதிக அளவிலான வலை வந்து இப்படி சிக்கி கிடக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இடத்துல ஒரு அண்ணன் மீன் பிடிச்சிருக்க. ரெண்டு தான் வந்திருக்கேன்.
அப்படியோ? நல்ல பெரிய மீசை என்ன இருக்கு. iranaimadu குளத்தில் மாட்டின ஒரு மீன் தான் இவர். என்ன பேர் என்ன இவருக்கு? கேளிரு. நான் கேளிரு மீன் போய் சேர்றாரு. பேர் வேற. இங்கே பாருங்க இந்த மீன். கூடுதலாக அந்த மீனை பிடிச்சி வீசிடுவாங்க போல நினைக்கிறேன். இங்கே பாருங்க. இதில் ஒரு குட்டி மீன் இருக்கு. உயிர் இருக்கான்னு தெரியல. இதில் மீன் உயிர் இருக்கா? தண்ணி போட்டோன்னு ஓடிட்டேன். இந்த குளத்தடியிலே பார்த்தோம்னு சொன்னால் ஒரு கோவிலும் இருக்குது. ஒரு பக்கம் போய் பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் iranaimadu குளத்தினுடைய மற்றும் ஒரு பக்கத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் யாரும் போகிறதுக்கு அனுமதி இல்லை. ஸோ நாங்கள் அனுமதி எடுத்ததுனால அதுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். முன்னுக்கே பார்த்தீங்கன்னா பெரிய கேட் ஒன்று போட்டு மூடி தான் வச்சுருக்குறாங்க. இதில் பார்த்தா போர்டும் போட்டிருக்குது, அனுமதியின்றி உட்செல்ல தடை. ஓகே, நம்முடைய குளத்தின் பெரும்பாலும் கால யாரும் வராத பக்கத்தை தான் நாங்கள் இப்போ காணொலியாக காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல ஒரு பெரிய வாய்க்கால், மீன் வளர்ப்பு இங்கே தான் நடக்குது. அப்படி மேலே போய் பார்க்கலாம். iranaimadu குளத்தின் பின்பக்கம் வந்துட்டோம் நாங்கள். இதில் ஒரு போர்டும் போட்டிருக்கிறாங்க, அனுமதியின்றி உட்செல்ல தடை. சும்மா கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம். பாரிய கலிங்க தொட்டி இது ரெண்டு இருக்குது. சரி, போய் இங்கே ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் iranaimadu Vatakkachchi பக்கம் இருந்து மீன் பிடிக்க போகிறவங்க இந்த இடம் வழியாக தான் போகிறாங்க. இப்போ குளம் நல்லா வற்றி இருக்கிறதால பெருசாக தெரியலை.
இதில் ஒரு கல் இருக்குது. ஐடி 2+250 அப்படின்னு என்னன்னு தெரியாது. இந்த இடத்துலையும் ஒரு சின்ன வாய்க்கால் மாதிரி. இங்கே மீன் வளர்ப்பு இங்கேருந்து நேரடியாக கொழும்புக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. அதுக்குரிய நீர் கொண்டு செல்லப்படுற பாதை தான் இது. பொதுவாக குளத்தை வந்து பார்வையிடுறதுக்காக அனுமதிக்கப்படுற இடம் இந்த இடம்தான். இந்த இடம் இப்போ நாங்கள் நிற்கிறது குளத்தின் மற்ற பக்கம். iranaimadu kulam வான் பாய்ந்து வர்ற நீர் இது வழியாக தான் பரவி ஓடும். இப்படி இது வழியால் போய் இதை பாருங்க, ஒவ்வொரு பண்ட் மாதிரி இருக்குது. இதில் இருந்து கீழே விழுந்து அடுத்து அடுத்து பாருங்கள், இந்த அதில் இரண்டாவது இதில் போய் விழுந்து அடுத்து அங்கால ஒன்று இருக்குது மூன்று. அதை விழுந்த பிறகு தான் அங்கால அப்படியே காட்டு வழியால் கடலுக்கு போகிறது. அங்கே பாருங்க, iranaimadu Kanagambigai அம்மன் கோபுரம் வேலை முடிஞ்சு பெயிண்டிங் நடக்குது. இது இப்போ சுற்றுலாத்தலமாக மாறின பிறகு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவில் கழுதைகள் வந்து கொண்டு வந்து விடப்பட்டிருக்குது.